வணக்கம் தலைவா அனைவருக்கும் இனிய வணக்கம் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம் என்னைக்கு நாம் இந்த பீடியோல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு யூஜிடிஆர்பியோடைய ஒரு ஐந்து டிபார்ட்மெண்ட்டோடைய கட் ஆஃப் மதிப்பெண்களை பற்றி மிக துல்லியமாக பார்க்கலாங்க ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு எளிமையானதாக இருந்துச்சுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு கடினமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த இரண்டு பேசிக்ஸை வைத்து மட்டுந்தாங்க இந்த கட் ஆஃப் பிடிக்ஷன் உங்களுக்காக நடைமுறையில் கொண்டு வரோம் ஸோ இங்கிலீஷ் மேக்ஸு ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி தமிழ் இந்த டிபார்ட்மெண்ட்டை மட்டும்தான் நாம் இப்போ பார்க்குறோம் ஸோ முதற்கட்டமாக ஜென்ரல் கேட்டகரிக்கு இங்கிலீஷில் தொண்ணூற்றி இருந்து தொண்ணூற்றி ஒன்பது மேக்ஸில் தொண்ணூறுலருந்து நூற்றி ஐந்து கெமிஸ்ட்ரியில் தொண்ணூறிலிருந்து நூற்றி ஐந்து ஃபிசிக்ஸில் தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து தொண்ணூற்றி எட்டு தமிழில் தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஐந்து தமிழ் ரொம்ப ரொம்ப கடுமையாக இருந்துச்சு அப்படின்ட்டு நிறைய தேர்வர்கள் சொல்லியிருக்காங்க அடுத்து பிசி கேபினிட்டியில் நம்ம பார்க்க போகிறோம் இங்கிலீஷில் எண்பத்தி ஐந்துலேருந்து தொண்ணூறு மேக்ஸில் எண்பதுலேருந்து எண்பத்தி நான்கு கெமிஸ்ட்ரியில் எண்பத்தி ஐந்துலேருந்து எண்பத்தி ஒன்பது ஃபிசிக்ஸில் எண்பத்தி ஒன்றிலிருந்து எண்பத்தி ஐந்து தமிழில் எண்பத்தி ஐந்து டு தொண்ணூறுங்க எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகிரியில் இங்கிலீஷில் எழுபத்தி இருந்து எண்பத்தி ஐந்து மேக்ஸில் எழுவத்தி ஆறிலிருந்து எண்பத்தி மூன்று கெமிஸ்ட்ரியில் எழுபத்தி ஏழிலிருந்து எண்பது ஃபிசிக்ஸில் எழுவத்தி ஏழிலிருந்து எண்பத்தி மூன்று தமிழில் எண்பது டு எண்பத்தி ஐந்துங்க அடுத்து எஸ்சி கேட்டகிரியில் பார்க்கலாம் இங்கிலீஷில் எழுபத்தி இருந்து எண்பத்தி ஐந்து மேக்ஸில் அறுபத்தி ஒம்பது டு எண்பத்தி ரெண்டு கெமிஸ்ட்ரி எழுபது டு எழுவத்தி ஐந்து ஃபிசிக்ஸ் எழுபத்தி ஐந்துலேருந்து எண்பத்தி நாலு தமிழ் எழுவத்தி ஐந்து டூ எண்பத்தி ரெண்டு அடுத்து எஸ்சி ஏ கேட்டகரியில் இங்கிலீஷில் எழுபத்தி ஐந்திலிருந்து எண்பத்தி ஆறு மேக்ஸில் அ அறுபத்தி ஐந்து டூ எண்பது கெமிஸ்ட்ரியில் எழுபத்து டு எழுபத்தி ஐந்து ஃபிசிக்ஸில் எழுபத்தஞ்சு டு எண்பத்தி நாலு தமிழில் எழுபத்தஞ்சிலருந்து எண்பத்தி ரெண்டுங்க எஸ்டி இங்கிலீஷில் அறுபத்தி ஆறுலேருந்து எழுவத்தி ஒன்று மேக்ஸில் அறுபத்தி ஒன்று டு அறுபத்தைந்து கெமிஸ்ட்ரியில் அறுபத்தி ரெண்டு டு அறுபத்தைந்து ஃபிசிக்ஸில் அறுபத்தஞ்சு டு எழுவது தமிழில் அறுபத்தஞ்சு டு எழுவத்தி நாலுங்க ஸோ இதுக்கப்புறம் பி டபிள்டிஎக்ஸ் சர்வீஸ்மேன் டிரான்ஜெண்டர் மற்றும் டெஸ்ட்யூட் விடோ இந்த மாதிரி கேட்டகிரி வரப்போ இங்கிலீஷை பொறுத்தவரைக்கும் பெல் இங்கிலீஷ் மேக்ஸ் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி தமிழ் எல்லா டிபார்ட்மெண்ட்டையுமே ஒரு அறுபது மதிப்பெண்கள் பேசிக் எடுத்திருந்தாலே போதும் அறுபதுலேருந்து எழுவது மதிப்பெண்கள் இருந்தாலே இவர்களுக்கு நிச்சயமாக பணிவாய்ப்பு கிடைக்குங்க இது தோராயமாக ஒடுக்கு செய்யப்பட்ட கட் ஆஃப் இரண்டிலிருந்து மூன்று மதிப்பெண்கள் குறைவதற்கு மட்டுமே வாய்ப்புகள் இருக்குது ஸோ யூஜிடி ஆஃபீஸ் சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடைய இணைந்திருங்கள் அடுத்தபடியோ சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்